என்ன சின்னம் அது நம்ம சின்னம், என்ன சின்னம் நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் AP Muruganandam. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
உதயசூரியன்ல ஜெயிச்சு எம்பி ஆனா ஒரு எம்பி. இந்தியா முழுக்க 543 எம்பிக்கள் ஜெயிப்பாங்க. நம்ம மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் சொன்னது மாதிரி திமுக, காங்கிரஸ், பிளாக்கு, முஸ்லீம் லீக்கு, தமிழ் புலிகள் 13 கட்சி சேர்ந்து போட்டி போடுறோம். இந்தியா கூட்டணி தங்கத்தமிழ் செல்வன் தேனி பார்லிமெண்ட்ல உதயசூரியன் சின்னத்துல ஜெயிச்சா ஒரு எம்பி. இந்தியா முழுக்க 543 எம்பிக்கள் ஜெயிக்கணும். முதல்ல எம்பி தான் ஜெயிக்கணும். இந்த 543 எம்பிக்கள்ல எந்த அணிக்கு கூடுதல் எம்பின்னு பார்ப்பாங்க. நம்ம இருக்கிறது இந்தியா கூட்டணி, திமுக, காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தை, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, மக்கள் நீதி மய்யம், ஃபார்வர்ட் பிளாக், 13 கட்சியை கூட்டணி வச்சு அழகா போட்டி போடுறோம். சட்டமன்ற தேர்தலில் வெற்றி, கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் வெற்றி, உள்ளாட்சி தேர்தலையும் வெற்றி, இதே கூட்டணி தான். இப்ப நாடாளுமன்றத்திலையும் பாண்டிச்சேரி உட்பட திமுக கூட்டணி சத்தியமா 40 ஜெயிப்போம். இந்தியா கூட்டணி மத்தியில ஆட்சி அமைக்கும். அப்படி ஆட்சி அமைக்கும் போது உங்களுக்கு என்னென்ன செய்ய போறோம்ன்றத தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி சொல்றாரு. ஒரு சிலிண்டரோட விலை இன்னைக்கு 1200. என்னம்மா ஏமா ஏமா கொஞ்சம் இருந்தாயே, ஏந்தாயே, ஒரு 2 நிமிஷம் பொறுதாயே, என்ன பேசுறேன்னு கேளு. 1200. காங்கிரஸ் பீரியட்ல 400 ரூபாய்க்கு தான் சிலிண்டர் வித்தாங்க. இந்த சிலிண்டரை 5000 ரூபாய் வித்தாலும் வாங்கத்தான் போறோம். நம்மளுக்கு வேணும்ல சிலிண்டரு, சிலிண்டர் இல்லாம பொழைக்க முடியாது. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு மக்கள் பயன்படுத்துற சிலிண்டர் விலைய ஏன்டா ஏத்துனீங்கன்னு தான் கேட்கிறேன். நம்மளுக்கு தானே, மக்களுக்கு உண்டான அரசு தானே. ஏழைகள் பயன்படுத்துற சிலிண்டர் விலையை ஏன் 700 ரூபாய்க்கு ஏத்துன? ஏத்துனது பிஜேபி மோடி அரசு. தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி என்ன சொல்றாரு, திமுக கூட்டணி ஜெயிச்சு மத்தியில் ஆட்சி அமைக்கும் போது ஒரு சிலிண்டர் 500 ரூபாய்க்கு தரம்ன்றார். பலமா கை தட்ட மாட்டோம்ன்றீங்க, மெய் மறந்து போனீங்க உங்களுக்கு.
500 ரூபா 700 ரூபா மாசம் மிச்சமாகும். ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து 105 ரூபாய்க்கு இப்ப விற்கிது, 70 ரூபாய்க்கு தரம்ன்றாரு. 35 ரூபா மிச்சமாகுது மாசம் டெய்லி. அதுல ஒரு மாசம் 1000 ரூபா கிடைக்கும். மகளிர் உரிமை தொகை ஒரு 1000. உங்க பிள்ளைய கல்லூரியில் படித்தா மாசம் 1000. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. இப்போ 1வதுலேருந்து 5வது வரைக்கும் பிள்ளைய ஸ்கூலுக்கு போனால் காலை உணவு, இலவச பேருந்து. ஒரு டிக்கெட் எடுத்தீங்களாக்கு மாதம் 1000 ரூபா வந்துடுறது உங்களுக்கு வரும்லம்மா. இப்போ ஃப்ரீயாக போய் வரீங்க தளபதி அறிவித்த திட்டத்தில். இதெல்லாம் கணக்கு பண்ணால் மாதம் 5000 ரூபா உங்களுக்கு மிச்சமாக போகுது. இந்தியா கூட்டணி அரசு அமைக்கும் போது தமிழ்நாடு அரசு மூலியமா ரெண்டும் சேர்த்து மாதம் 5000 ரூபா, ஒரு வருஷத்துக்கு 60,000 ரூபா, 5 வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபா மிச்சம் பண்ண போறீங்க. ஒரு எம்பின்றது 5 வருஷம் பதவி, ரைட்டா? நான் ஜெயிச்சிட்டேனாக்கா 5 வருஷம் எம்பி, 5 வருஷத்துக்கு பிறகு தேர்தலே வரும். ஆனா தங்கத்தமிழ் செல்வன் உதயசூர்ல ஜெயிச்சு எம்பி ஆயிட்டா 3 லட்சம் ரூபா உங்களுக்கு மிச்சமாக போகுது. தளபதி சொல்ல மாட்டாரு, சொன்னா செய்யாம விட மாட்டாரு. ஒரு முக்கிய பிரச்சனையை தாய்மார்கள் சொன்னைய, தண்ணி பிரச்சனை இருக்குண்டு, அதை நான் ஒத்துக்கிறேன். நானும் நம்ம அண்ணன் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏவை சம்பந்தப்பட்ட அமைச்சரை பார்த்துட்டோம், அதிகாரி கலெக்டரை பார்த்துட்டோம், ஆய்வு பண்ணிட்டாங்க. சாதகமாக நம்மளுக்கு ரிப்போர்ட் இருக்கு. எலெக்ஷன்றதுனால அதை ஜியோ போட முடியல. எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த ஒரு 5 நாளையில் அன்னை ராமகிருஷ்ணன் நானும் சென்னைக்கு போய் அந்த உத்தரவை வாங்கி தண்ணி எப்பயுமே நம்மளுக்கு செழிப்பாக கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன், நம்புங்க. விவசாயிகளுக்கு தெரியும் நான் செஞ்சது, அன்னை செஞ்சது தெரியும், எவ்வளோ பாடுபட்டோம்னு தெரியும். தேர்தல் நிற்க போறோம்ன்றதுக்காக நான் செய்யலை, பாவம் விவசாயி கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நான் செஞ்சேன். இப்பயும் விட மாட்டேன், அந்த தண்ணி எப்பயும் போல இங்கே வரும். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்டா, ஒட்டு மொத்தமாக உதவி சொன்னுக்கு மட்டும்தான் போடணும். போடுவீங்களா? சத்தத்தை காணாமே. நம்பலாமா? ஜெயிச்சிடலாமா? இல்லை தாயி, கொஞ்சம் இறக்கப்படுதாயி, இறக்கப்படுங்க கொஞ்சம். ஊரு நாராயணத்தம்பட்டி, இந்த பக்கத்துல. சொன்னியாக்கு குறுக்கு பாதையில் நடந்து வந்துருவீங்க ஓடப்பட்டிக்கு. இல்ல இல்ல மாமா ஆமா ஆத்தே ஆத்தே. அதாவது மக்கள் எப்படி முடிவு எடுக்கணும்டா, ஜெயிக்கிற பக்கம் தான்ப்பா ஊர் மக்கள் இருக்கணும். எந்த அணி ஜெயிக்க போதோ அந்த அணியில இருந்து எப்பா எப்பா எம்மா பொறுப்பா, எந்த அணி ஜெயிக்க போதோ அந்த அணியில தான் எம்எல்ஏ எம்பி தேர்வாகணும். அப்படி தேர்வானாதான் மத்திய அரசு மூலியமா மாநில அரசு மூலியமா கிடைக்கக்கூடிய திட்டங்கள் வரும். ரைட்டா? இப்ப நீங்க ஜெயிக்கிற குதிரையில அண்ணன் ராமகிருஷ்ணனுக்கு போட்டீங்க.